நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு பூச்சி விரட்டியை பற்றி பார்க்க போகிறோம். சில பூச்சிகள் ஸ்ப்ரே பண்ண உடனே ஓடி போயிடும். ஆனால் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெண்டு, ஒன்று நத்தை வகையை சார்ந்தது, இன்னொன்று வந்துட்டு பூச்சி. ஒன்று ஓடி போய் எங்கேயாவது ஒளிஞ்சுக்கும், இன்னொன்று மண்ணுக்குள்ளே ஓடி போயிடும். ஆக இது ரெண்டையும் எப்படி நாம் இஃபெக்டிவாக கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம்.
பாருங்க, முள்ளு சீத்தா மரத்தில் எவ்வளவு நத்தை இருக்குது பாருங்க. அது நொங்கு கூடு ஒன்று போட்டு வச்சுருந்தேன். அதில் அந்த இடையில இருக்கிற கேப்ல எல்லாம் எவ்வளோ நத்தைகள் இருக்குது பாருங்க, சின்ன சின்ன நத்தைகள். இங்கே ஒரு இலை, காஞ்ச இலை, இந்த காஞ்ச இலைக்கு அடியில் பாருங்க எவ்வளோ நத்தை இருக்குது. இந்த நத்தையெல்லாம் மூவ் ஆகிட்டு இருக்கு பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே மூவ் ஆகிட்டு இருக்கு. இப்போ இதையெல்லாம் கீழே கொட்டி இந்த டப்பாவில் எடுத்து வச்சுக்கலாம். கொட்டுறேன் பாருங்க, இப்படியே தட்டி விடலாம். தட்டி விட்டா எல்லாம் கீழே விழுந்துரும். எவ்வளோ வருது பாருங்க, எவ்வளோ நத்தை அப்படியே உள்ள அந்த இதுக்குள்ளே போய் மட்டைக்குள்ளே அவ்வளோ உக்காந்துக்கிட்டு. இது பாருங்க, மட்டை எடுத்தாச்சு. இப்போ இந்த நத்தைகளை எல்லாம் இந்த டப்பாவில் எடுத்து போட்டு வச்சுக்கலாம். ஏன் டப்பாவில் எடுத்து போட்டு வைக்கிறோம் அப்படின்னா, இப்போ நாம் ஒரே எக்ஸ்பெரிமெண்ட் செய்ய போகிறோம். இவங்களோட லூட்டி பொறுக்க முடியல. அடுத்து நாம் ஆடிப்பட்டத்துக்கு நிறையா செடிகள் வச்சு தண்ணி ஊற்றினோன்னா இது நிறையா பெருகி போயிடும் இந்த நத்தைகள். அப்படி பெருகி போகிறப்போ என்ன செய்யும் அப்படின்னாக்கா, நம்ம விதைகள், இந்த காராமணி மாதிரி விதை, வெள்ளரி விதை, இதையெல்லாம் போட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த விதைகளை எல்லாம் அப்படியே மெதுவாக லேசாக கடிச்சு தின்றுது. அதை இதுவும் சேர்ந்து அந்த ரயில் பூச்சியும். அடுத்து செடிகள் இந்த கன்று முளைக்கிறப்போ அதுலேருந்து வர்ற அந்த டெண்டர் ரொம்ப சாஃப்டான அந்த வேர்களை எல்லாம் கடிச்சு கடிச்சு விட்டுருது. செடிகள் அதனால வளர மாட்டேங்குது. ரயில் பூச்சியும் இதுவும் நமக்கு ஒன்றும் பாதகம் பண்ணுறதில்ல, ஆனால் செடிகளுக்கு நிச்சயமாக பாதகம் பண்ணுது. இப்போ இதையும் அந்த நத்தையையும் ரயில் பூச்சியையும் எப்படி நாம் கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, நான் எனக்கு முடிஞ்ச வரைக்கும் கையாலேயே பிடிச்சி பிடிச்சி வெயில் அடிக்கிறப்போ இந்த இடத்துல போட்டு வச்சிருக்கிறேன் பாருங்க. அப்படியே காஞ்சிருக்கு, பயிர் வகைகள் காயிற மாதிரி எவ்வளோ நத்தைகள் காஞ்சிருக்கு பாருங்க. இங்கே இந்த மாதிரியும் அழிக்க முடியல, அதனால தான் இப்போ இந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கோம்.
இது பாருங்க, தென்னை மட்டைக்குள்ளே இருக்குது. இந்த தென்னை மட்டையை ரோஸ் செடிக்கு மூடாக்கு போட்டு வச்சுருந்தோம். எவ்வளோ இருக்குது பாருங்க. இதில் மாத்திரம் இல்லை, எல்லா செடிகளுக்கும் மூடாக்கு போட்டதுக்குள்ளே அந்த மூடாக்கு கடியில் எப்படி இருக்குங்க. இங்கே பாருங்க, இது சொரக்காய் செடி, மூடாக்கு போட்டிருக்கோம். இந்த மூடாக்குக்கு அடியில் பாருங்க, இங்கே பாருங்க, இந்த இடத்துல எவ்வளோ இருக்கு நத்தை, எவ்வளோ இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ மூவ் ஆகிட்டு இருக்கு. இவ்வளோ நத்தை இருக்குங்க. இவ்வளோ நத்தை இருந்தால் அந்த சின்ன சின்ன சிம்பு வேறெல்லாம் வந்து எப்படி செடிகள் வளரும்? கொஞ்சம் நத்தைகளை பிடிச்சி இந்த பாருங்க, இந்த டப்பால போட்டு வச்சிருக்கேன். அந்த டப்பாவோட மூடிக்கு மேலேயும் ஏறி எல்லாம் உக்காந்துருக்கு பாருங்க. அதுங்களுக்கெல்லாம் காற்று வேணும்னு சொல்லிட்டு ஓட்டை போட்டு வச்சிருக்கேன். இந்த டப்பாவுக்குள்ள வந்துட்டு ரயில் பூச்சி, இந்த ரயில் பூச்சியை நான் போட்டு மூடி வச்சிருக்கேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இதுங்களையெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு என்ன உபயோகிக்க போகிறோம் நாம அப்படின்னு சொன்னாக்க, இது வந்து ஒரு பெஸ்டிசைடு கம் உரம், செடிகளுக்கு உரமாக பயன்படுத்தக்கூடியது. இது வந்து நிக்கோடாக்ஸ் டி அப்படின்றது. இது வந்து அமேசானில் தான் வாங்கினோம். இப்போ இது வந்து பாருங்க, for biological control of soil insects and soft body sucking insects அப்படின்னு போட்டிருக்கு. இப்போ இன்செக்ட்ஸுக்கு யூஸ் பண்ணுறதோட இந்த நத்தை வந்துட்டு மொலஸ்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட உடம்பும் சாஃப்ட் பாடியாக தான் இருக்குது. நாம் போட்டு பார்க்கலாம். இந்த நிக்கோடாக்ஸை வந்து நாம் பூச்சி விரட்டியாகவும் பயன்படுத்தலாம். பாருங்க, நேச்சுரல் பிளான்ட் ஃபுடு. இது வந்து இயற்கையான ஆர்கானிக்கு செடிகளுக்கு உரமாக கொடுக்கக்கூடியது. இதில் வந்துட்டு நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் எல்லா சத்தும் இருக்குது. அதே சமயம் இது செடிகளுக்கு எந்த தீங்கையும் விளைவிக்காது. இந்த நிக்கோடாக்ஸ் அப்படிங்கிறது புகையிலை செடியிலிருந்து தயாரிக்கக்கூடியது. இது வந்து பவுடராக தான் இருக்குது. புகையிலை செடியிலிருந்து தயாரிக்கிறதுனால இதில் வந்துட்டு நிக்கோட்டின் அப்படிங்கிற டாக்ஸிக் மெட்டீரியல் இருக்குது. அந்த டாக்ஸிக் மெட்டீரியல் மனுஷங்களுக்கு கொஞ்சம் போதை தரக்கூடியதாக கூட இருக்கும். அதாவது அடிக்ட் ஆயிடுவாங்க. நாம் பார்த்தோம்னாக்கா இந்த புகையிலையை வச்சு சிகரெட்டு, பீடி, சுருட்டு அதெல்லாம் அப்புறமேலு மூக்குப்பொடியாக கூட சிலர் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த பொடியை வச்சு எப்படி நாம் வந்து இந்த பூச்சிகளை விரட்டலாம் அப்படின்னு பார்ப்போம். இப்போ அதுலேயே கொஞ்சம் பவுடரை எடுத்து நான் இங்கே பாருங்கள் தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுருக்கேன். இதை லிக்விடாக செடிங்களுக்கு கொடுக்கறது நல்லதா, பூச்சிகள்லாம் சாகுதா அல்லது பவுடராகவே தூவி விடுறப்ப பூச்சிகள்லாம் சாகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உரமாக கொடுக்கும் பொழுது இந்த நிக்கோடாக்ஸை நாம் மற்ற உரங்களோட சேர்த்து கொடுக்கலாம். அதாவது மக்கிய தொழு உரம், மண்புழு உரம், ஆட்டு உரம், அப்புறம் கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட்டு இதுங்களோடையெல்லாம் சேர்த்து கொடுக்கலாம். இப்போ நான் வந்து இந்த செட்டப்பில் இது வந்துட்டு இதை கண்ட்ரோலாக வச்சுக்குவோம். இது ரயில் பூச்சிக்கு கண்ட்ரோல், இது நத்தைக்கு கண்ட்ரோல். இதில் வந்துட்டு நாம் இந்த நிக்கோடாக்ஸோட கரைசலை ஊற்றுவோம். இதில் வந்துட்டு நிக்கோடாக்ஸோட பவுடரை போடுவோம். இந்த சைடு இருக்கிறது ரயில் பூச்சி, இதெல்லாம் ரயில் பூச்சி. இந்த சைடு இருக்கிறது வந்துட்டு நத்தை. இதில் வந்துட்டு கரைசலை ஊற்றுவோம், இதில் வந்து பவுடரை போடுவோம். இதுங்களெல்லாம் இப்போ நான் இந்த பூச்சிங்களை எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஏன் நான் வீட்டுக்குள்ளே உட்காந்து செய்கிறேன் அப்படின்னு சொன்னால், நான் பாதி எக்ஸ்பெரிமெண்ட் மாடியில் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்பவே மழை கொட்டோ கொட்டோன்னு ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளோ தூரம் செஞ்சுட்டு இதை பாதியில் விட முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாத்தையும் கீழே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த இதுங்களையெல்லாம் நான் இந்த டபாங்களில் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
ரெண்டு செட்டப்பையும்
பார்க்கலாம். இங்கே பாருங்க, இது நத்தை. இந்த பக்கம் நத்தை, இது வந்து கண்ட்ரோல் எல்லாம் மேலே ஏறி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இங்கே எல்லாமே உயிரோட இருந்துக்கிட்டு இருக்கு இந்த நத்தைகள் பாருங்க. அது அதோட அந்த இதெல்லாம் அந்த ஆண்டனாலாம் நல்லா தெரியுது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று மேலே ஏறி வந்துக்கிட்டு இருக்கு. இதில் இருந்து தான் இங்கே எடுத்து போட்டு வச்சுருக்கேன். இதுலேயும் நத்தைகள் எல்லாம் இருக்கு, நல்லா உயிரோட இருக்கு பாருங்க. இதுலேயும் உயிரோட இருக்கு. இப்போ இதில் வந்துட்டு இந்த நிக்கோடாக்ஸ் அதை கரைசலை ஊற்றலாம். ஃபஸ்ட்டு இதில் கரைசலை ஊற்றி வைக்கிறோம். அடுத்ததில் வந்துட்டு நிக்கோடாக்ஸ் பவுடரை போடலாம். இது பாருங்க, இந்த பவுடரை போட்டுட்டோம். இப்போ இதையும் நல்லா குலுக்கி விடலாம். இந்த பவுடர் உள்ளதையும் நல்லா குலுக்கி விடலாம். எது விரைவாக சாகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அங்கே உள்ள துடிக்கிறது எல்லாமே கூட கொஞ்சம் தெரியுது பாருங்க உங்களுக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் இது வந்து கண்ட்ரோல் ரயில் பூச்சி. இதையே மூடி போட்டு வச்சுருக்கேன்னா திறந்து விட்டோம்னா ஓடி போயிடும். இது பாருங்க, தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆச்சு, மூமெண்ட்டே இல்லை. இது பாருங்க, இதில் பவுடர் போட்டு வச்சுருக்கேன், உள்ளே மூவ் ஆகுது பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? மூவ் ஆகிட்டு இருக்கு. பவுடர் நல்லா கலக்கி விடுவோம். கலக்கி விட்டாலுமே கூட கொஞ்சம் ஸ்லக்கிஷாக இருக்குது, ஆனால் மூவ் ஆகிட்டு இருக்குது. இப்போ இதை கூட திறந்து பார்க்கலாம் வாங்க.
இதில் பாருங்க, பவுடர் போட்டதில் அந்த ரயில் பூச்சி எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்குன்னு பாருங்க. மல்லாக்கப்படுத்துக்குச்சு, அதால் திரும்பி நடக்க முடியல. நடுவில் இன்னொரு பூச்சி வந்து கம்ப்ளீட்டாக சுருங்கிக்கிச்சு. இந்த சைடு லெஃப்டில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு பூச்சி வந்து அப்படியே நடக்க முடியாமல் உட்காந்துருக்கு. இதால் நடக்க முடியல பாருங்க, அப்படியே மயக்கம். இப்போ இந்த கரைசலுக்குள்ளே போட்டதை இங்கே பாருங்க, கரைசலுக்குள்ளே போட்டு 5 மினிட்ஸ்லேயே இந்த ரயில் பூச்சியெல்லாம் செத்து போச்சுங்க. உள்ளதான் இருக்குது இதுக்குள்ளே. இதை எடுக்கலாம் பாருங்க, இங்கே பாருங்க, எடுக்கிறோம் பாருங்க, செத்து போச்சு. தண்ணியில் கலக்கி கரைசலில் போட்டதில் போட்டு ஒரு 2 நிமிஷத்துல அப்படியே ஸ்ட்ரகிள் பண்ணிச்சு, அப்படியே எல்லாம் செத்து போயிருச்சு. இங்கே பாருங்க ரயில் பூச்சி. ஆனால் இது வந்து பவுடர் போட்டதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 6 நிமிஷம் ஆகுது, இன்னும் ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டே இருக்குது. இதுக்கப்புறம் அது பொழைச்சி வரும் அப்படின்னு தெரியல, இது பார்த்தா உங்களுக்கே தெரியும். அடுத்து இங்கே நாம் நத்தையை பார்ப்போம். நத்தையோட கண்ட்ரோல் எல்லாரும் ரொம்ப ஜாலியாக நடந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அடுத்தது இது வந்து இந்த கரைசலை போட்டது, நிக்கோடாக்ஸ் கரைசலை போட்டது. இதுக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். நான் எடுத்துட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த ஸ்பூனால் எடுக்க முடியல, எடுத்துட்டு காட்டுறேன் பாருங்க. ஸ்பூனில் எடுத்தாச்சு, ஸ்பூனில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த நத்தைகள் எல்லாமே செத்துருச்சு. நம்ம ஃப்ளூயிடில் போட்ட உடனேயே இந்த நத்தைகள் எல்லாம் செத்துருச்சு பாருங்க. அசைவே இல்லை, கம்ப்ளீட்டாக கூடு மட்டும்தான் இருக்குது. பார்த்தீங்களா எப்படி தெரியுது? இங்கே பாருங்கள், கண்ட்ரோலில் எப்படி இருக்குது, அதே சமயம் இங்கே ஸ்பூனில் எப்படி இருக்குது, அசைவே இல்லாமல் இருக்குது. நத்தைகள் இந்த கரைசலை ஊற்றுனதில் எல்லாம் செத்துருச்சு. இந்த பவுடரை போட்டு வச்சதில் இங்கே பாருங்க, ஒன்று வந்து மேலே ஏறிக்கிட்டு இருக்கு, மற்றதெல்லாம் அசையலை. ஆனால் வந்து இந்த ரேட் ஆஃப் ரியாக்ஷன் வந்து இதில் கொஞ்சம் குறைவாக இருக்குது. பவுடர்லாம் போட்டதில் கிளறி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் அசைவும் இல்லாமல் தான் இருக்குது. ஒன்றே ஒன்று மட்டும்தான் மேலே ஏறிக்கிட்டு இருக்கு. அதையும் உள்ளே பிடிச்சி தள்ளி விடுவோம், என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். அதையும் உள்ளே பிடிச்சி தள்ளி விட்டுட்டேன் பாருங்க. அதுக்கும் அசைவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இதுக்குள்ளேயெல்லாம் நத்தை இருக்குங்க, ஃபுல்லாக நத்தை இருக்குது. இந்த பவுடர் போட்டு அந்த மூடுனதுனால அதெல்லாம் அசைவு இல்லாமல் இருக்குது.
பாருங்க, இங்கே பாருங்க, இந்த கண்டெய்னர்ல இருந்து நத்தையெல்லாம் நான் எடுத்து என் கையில் வச்சுட்டேன். எப்படி இருக்கு பாருங்க, எல்லாமே செத்து போயிடுச்சு, அசைவே இல்லை. இது எல்லாமே நத்தைகள் தான். இங்கே பாருங்க. அதனால இந்த ரயில் பூச்சி, சின்ன சின்ன நத்தைகள், ஸ்லக்கு அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ஓடு இல்லாத அந்த நத்தை, அதுவும் தோட்டத்தில் இருந்தது. அதை ஒரு வழியாக கட்டுப்படுத்திட்டோம். எவ்வளவுதான் பட்டை கிராம்பு சொல்யூஷன் ஊற்றினாலும், 3G கரைசல் ஊற்றினாலும், வேப்பெண்ணெய் கரைசல் ஊற்றினாலும் எதுக்குமே இதெல்லாம் கட்டுப்படலை. இப்போ வந்து இந்த இதுக்கு தான் இது கொஞ்சம் கட்டுப்பட்டிருக்கு. இந்த ரயில் பூச்சிகளை பாருங்க, எல்லாம் மயக்கம் ஆயிட்டு எல்லாம் பாதி செத்து போச்சு. ஒரு பூச்சி கம்ப்ளீட்டாக செத்து போச்சு. இன்னும் ரெண்டு பூச்சி பார்த்தீங்கன்னாக்கா காலை ஆட்டிக்கிட்டு இருக்கு, இதுவும் செத்து போயிடும். இப்போ வந்து இது போட்டு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மேலாச்சு. இப்போ தான் இந்த பூச்சிங்க செத்து போயிருக்கு. ஆக இந்த நிக்கோடாக்ஸ் வந்து இந்த நத்தைகளையும் பூச்சிகளையும் எல்லா விதமான பூச்சிகளையும் விரட்டுறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இதில் நாம் வந்து நத்தை வந்து பவுடர்லேயும் செத்து போகுது, தண்ணியிலையும் செத்து போகுது. ஆனால் பூச்சிகள் வந்து கரைசலாக கரைச்சி ஊத்துறப்ப தான் செத்து போகுது. ஆக ஆடிப்பட்டத்தில் நாம் வந்து இந்த பூச்சிகள்லாம் வரும் பொழுது இந்த மாதிரி செய்து இந்த பூச்சிகளை எல்லாம் கட்டுப்படுத்தலாம். இந்த பெரிய ஒரு புழு இருக்கும் பாருங்க, இது பாருங்க, இதிலே போட்டிருக்காங்க. இது வந்து இந்த கிரப் அப்படின்னு சொல்றது காண்டாமிருக வண்டோட லார்வா. இது அப்படியே மண்ணுக்குள்ள இருந்துக்கிட்டு வேரெல்லாம் கட் பண்ணி போட்டுடும் அது. இது வந்து சாறு உறிஞ்சும் பூச்சி பக்கு. இது பாருங்க கரையான். இந்த மாதிரி எல்லா விதமான பூச்சிகளுக்கும் இந்த நிக்கோடாக்ஸ் டி நாம வந்து உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்றேன். ஆக இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.